இறை தூதராக அவங்க இருக்கல, பிறக்கலைங்கிறது விளங்கிக்கணும். அப்ப பிறக்கும் போதே அது நடந்தது, இது நடந்தது, அந்த அதிசயம் நடந்தது, இந்த அதிசயம் நடந்தது என்றெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனா யாரும் அப்படிலாம் கவனிக்கல. பிறக்கும் போது உள்ள சமாச்சாரம் கவனிக்கல. அப்ப இதை விளங்கிக்கணும். இன்னும் சில பேர் பிறக்கும் போது ஹத்னா செஞ்சு பிறந்தாங்க, ஹத்னா செஞ்சு பிறந்தாங்கன்னு எங்க இருக்கு? ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு ஹதீஸ்லையும் இல்ல. சில ஹதீசுகள் இருக்கிறது, அது தவறான, அதாவது எத்துக்கட்டப்பட்டவர்கள், பொய் சொல்லக்கூடியவர்கள் வழியாக உள்ள Hadhees தான் இருக்கிறது. இது நிறைய அறிஞர்கள் வந்து அதை தவறுன்னு சொல்லி காட்டுகிறாங்க. இந்த ஹதீஸை வந்து சுஃபியான் இப்னு முகமதுல் பசாரிங்கிற ஒரு ஆளு தான் அறிவிக்கிறாரு, இவர் இட்டுக்கட்டக்கூடிய ஆளு என்று சொல்லக்கூடிய நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னொரு நூஹ் இப்னு முகமது என்பவர் தான் இதை அறிவிக்கிறார் இன்னொரு அறிவிப்புல, அவரும் பொய் சொல்லக்கூடிய ஆளு. அப்ப கத்தனா செஞ்ச சுன்னத்து செய்யப்பட்ட பிறந்தாங்க என்பது வந்து பெரிய சிறப்பா. லட்சத்துல ஒரு குழந்தை அப்படி பிறக்கத்தான் செய்யுது இன்னைக்கு கூட. அதெல்லாம் பிறப்புல இத்தனை விதங்கள் பிறக்கும்போது அப்படி ஒண்ணு பிறந்துடலாம். இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பாகலாம் சொல்லி காட்ட முடியாது. அதனால அந்த கத்தனா செஞ்சு பிறந்தாங்க அதெல்லாம் கிடையாது. அரபு நாட்டுல கத்தனா செய்யற இப்ராஹிம் நபி காலத்துல இருந்து ஒரு வழக்கம் இருந்துச்சு, எல்லாரும் பண்ணுனாங்க. அது மாதிரி அவங்களுக்கு பண்ணிருப்பாங்களே தவிர, அப்படிதான் எடுத்துக்கொள்ளணுமே தவிர அதை வந்து என்ன செய்யக்கூடாது. கத்தனாவே நம்ம ரசூலுல்லாஹ் தான் முதல் சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது. இப்ராஹிம் நபி காலத்திலிருந்து அரபுகள் விடாம அதை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க அந்த பழக்கத்தை. அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையா இருக்கும்போது மற்ற குழந்தைகளுக்கு செய்யற மாதிரி அவங்களுக்கு பண்ணிருப்பாங்க என்று சாதாரணமாக அதை எடுத்துக்கொள்றதை விட்டுட்டு சிறப்பு சேர்க்கிறோங்கிற பேர்ல இப்படி எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதுகளெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, இதுக்கெல்லாம் நமக்கு அனுமதி கிடையாது, ஆதாரம் கிடையாது. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? நபிகள் நாயகத்துக்கு தலைமுறை சொல்றேன்னு சொல்லிவிட்டு மரம் பட்டியெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆதம்னு ஆரம்பிச்சு அப்படியே ஆதம்ல இருந்து அவரு, ஆதமுடைய புள்ள, அந்த புள்ளைக்கு புள்ள, புள்ளைக்கு புள்ளன்னு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் கொண்டாந்து முடிப்பாங்க. அதாவது நபிகள் நாயகத்துல இருந்து முதல் மனிதர் வரைக்கும் தலைமுறை பட்டியல் வாசிப்பாங்க. அதுல எவ்வளவு பேர் வாசிப்பாங்கன்னு கேட்டா 51 பேர் வாசிப்பாங்க. அது ஒரு பாட்டு வேற படிச்சுக்கிடுவாங்க. ஆதம் முதல் 51ஆம் தலைமுறையாம் அப்துல்லா, ஆதத்துல இருந்து 51வது தலைமுறையில் அப்துல்லா வந்தாரு என்று சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கணும். இது என்ன ஆதாரம்? யார் சொன்னா உங்களுக்கு? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் உள்ள பட்டியலை எந்த வகையில கண்டுபிடிச்சீங்க? Quran ல இருக்குதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல. அதிகபட்சம் அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க சொன்னதும் இருக்கிறது. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பாரம்பரியத்தை பத்தி, நம்முடைய பரம்பரையை பத்தி சொல்லும் பொழுது ஒரு சில குறிப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. 2-3 தலைமுறையை தான் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ஆரம்பிச்சு 51 தலைமுறைக்கு கொண்டு வந்துடுறீங்க. 51 தலைமுறை வரைக்கும் அவங்களுக்கு வந்து பட்டியல் வாசிக்கிறீங்க. இது உண்மையா இருக்க முடியுமா? உண்மையா இருக்கவே முடியவே முடியாது. அதுக்கு என்ன சான்று? அது சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்க சஹீஹுல் புகாரி எடுத்துக்கிறீங்க, 3348வது நிறைய இடங்கள்ல வருது. ஒரு உதாரணத்துக்காக வேண்டி 3348வது Hadhees ஐ எடுத்துக்கிறீங்க. இந்த நபி மொழியில என்ன வருதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் சொல்றாங்க நம்மளை பார்த்து, அதாவது முஸ்லீம்களை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு முன்னாடி பல நபிமார்கள் போயிட்டாங்க, இப்ப நான் கடைசியா வந்திருக்கிறேன், என்னுடைய சமுதாயமா நீங்க இருக்கிறீங்க, உங்களையும் உங்களுக்கு முந்தி உள்ள சமுதாயத்தை நம்ம கம்பேர் பண்ணோம்னு சொன்னா உங்க அளவு எவ்வளவு அவங்க அளவு எவ்வளவு தெரியுமா கேட்கிறாங்க. தெரியாதுன்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா அன்தும் ஃபின்னாசி இல்லா கஷஅரத்தி சௌதாயி ஃபீ ஜில்தி சௌரின் அபியல. அதாவது நீங்கள் மற்ற சமுதாயத்தோடு ஒப்பிடும்போது எந்த அளவில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், கருப்பு நிற காளை மாட்டிலே ஒரே ஒரு வெள்ளை முடி எவ்வளவு இருக்கும்? ஒரு காளை மாட்டில் லட்சக்கணக்கான முடி இருக்கும், அதுல ஒரு வெள்ளை முடி இருக்குன்னு வைங்களேன், அதான் நீங்கிறாங்க. இது என்னமோ கருப்பு வெள்ளை பிரைட்டு வெளிச்சத்துக்கு சொன்னாங்கன்னு சொல்லக்கூடாது, அளவை சொல்லும் போதே சொல்றாங்க. சொர்க்கவாசிகள் பாதியா நீங்க இருக்க விரும்புகிறீர்களா, சொர்க்கவாசிகள் மூன்றில் ஒரு பங்கு இருக்க விரும்புகிறீர்களா என்றெல்லாம் கேட்டு நம்பருக்கு தான் சொல்றாங்க, கவுண்டிங் தான் சொல்றாங்க. அந்த அதிசயம் பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அப்ப நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அதாவது நபிகள் நாயகத்திலிருந்து உலகம் அழிகிற வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை கோடி மக்கள், இன்னைக்கு 600 கோடி பேர் வாழ்றோம். முஸ்லிம்கள் மட்டும் எடுத்தா கூட 150 கோடிக்கு மேல உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப 150 கோடி வாழக்கூடிய இந்த முஸ்லிம்கள்ல இருந்து நபிகள் நாயகம் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை ஆயிரம் கோடியாச்சு. இவ்வளவு கோடி மக்களை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க எல்லாம் ஒரு வெள்ளை முடிதான், மற்றவங்க எல்லாம் பெரிய கருப்பு மாட்டு, நிறைய கருப்பு முடி, காளை மாட்டு அளவுக்கு கருப்பு முடிங்கிறாங்க. அப்ப நான் கேட்கிறேன், 51 தலைமுறைக்கு எத்தனை வருஷம் ஆகும்? ஒரு 100 வருஷம் ஆவரேஜ் வச்சு பாத்தீங்கன்னா 5000 வருஷம் ஆகுமா? அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ரசூலுல்லாவுக்கும் 5000 வருஷம் தானா? அது நூஹு நபி மாதிரியே ஒரு 1000 வருஷம் கொஞ்சம் பேர் வாழ்ந்தாங்க, எல்லாரும் வாழ்ந்திருக்க முடியாது. நூஹுக்கு முந்தி வரைக்கும் அப்படி 1000 வருஷம் அந்த காலத்துல வாழ்நாள் இருந்துச்சுன்னு வச்சுக்கிட்டு பார்ப்போமா? அப்ப கூட எவ்வளவு வந்துட போகுது? ஒரு பாதி பேருக்கு 1000 வருஷம் வச்சுக்கிறோங்க, பாதி பேருக்கு 100 வருஷம் வச்சுக்கிட்டு பாருங்க. பாத்தீங்கன்னா ஒரு 30,000 ஆண்டு வரும், 30,000 வருஷம் வரும். அவ்வளவுதான் ஆச்சு உலகம் படைக்கப்பட்டு. 30,000 வருஷத்துல அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா 30,000 வருஷத்துல உள்ள மக்களை வந்து இப்ப உள்ள மக்களோட கம்பேர் பண்ண ஒரு முடிய அளவு தான் இருப்போமா? 30,000 வருஷத்துல அவ்வளவு பெருகி இருக்குமா? ஆரம்ப காலத்துல ரொம்ப கம்மி. நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோமே, நம்ம இந்தியாவுல மக்கள் தொகை எவ்வளவுங்கிறத பாரதியார் ஒரு பாட்டு படிச்சார். எந்த இந்தியாவுல? பிரிக்கப்படாத இந்தியாவுல, அதாவது இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லாம் சேர்ந்திருந்த இந்தியாவுல 30 கோடி முகமுடையாள்னு சொன்னார். 30 கோடி மக்கள். இப்ப எவ்வளவு? இங்க ஒரு 100, அங்க ஒரு 20, இங்க ஒரு 140 கோடி ஆச்சு. இப்ப பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியாவெல்லாம் சேர்த்தா எவ்வளவு பேர் இருக்கிறோம்? 140 கோடி மக்கள் இருக்கிறோம். 30ன்னு படிச்சு எவ்வளவு வருஷம் ஆச்சு? 50 வருஷம் கூட ஆகல. 50 வருஷத்துக்குள்ள என்ன ஆச்சுன்னு கேட்டா 30 கோடி ஆயிருந்தது 140 கோடின்னா 5 மடங்கு ஏறக்குறைய பெருகிருச்சு, 5 மடங்கு. அப்ப இப்ப அவ்வளவு ஃபாஸ்ட் இப்பதான் வேகமா இருக்குது. அப்ப இப்படியே போய்கிட்டே வந்தீங்கன்னு வைங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உலக ஜனத்தொகையே ஒரு 10 லட்சத்துக்குள்ள அடங்கி போயிடும், அவ்வளவுதான் இருந்திருக்கும். அப்ப வந்து இந்த மாட்டு அளவுக்கு கடந்த காலத்து மக்கள் வாழ்ந்தாங்கன்னு நீங்க போறாந்தா காலத்தை நீட்டிக்கிட்டே போகணும். இந்த பக்கம் போறாந்தா கொஞ்சம் ஒரு 10 வருஷத்துல பல கோடி பேரை நீங்க பாத்துடலாம். அந்த பக்கம் போய் முன்னாடி போய் பாத்தீங்கன்னு சொன்னா பல லட்சக்கணக்கான வருஷங்கள் கடந்து இருந்தால் மாத்திரம்தான் அவங்க அதிகமாகவும் நாம குறைவாகவும் இருக்க முடியும். இந்த அளவுக்கு காலமாட்டு முடிய அளவுக்கு, முழு காலமாட்டு அளவுக்கு அவங்களும் அதுல ஒரு முடிய அளவுக்கு நாமளும் இருக்கணும்னு சொல்வதா இருந்தால் நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி லட்சோப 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 வருஷங்கள் போயிருக்கணும். அப்ப இந்த 51 தலைமுறை இது கிடையாது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த மாதிரி தலைமுறையை பத்தி பேசுறதையே வெறுக்கிறாங்க. என்னப்பா உனக்கு ஆதாரம் இருக்குது, ஏன் இப்படி தலைமுறை சொல்றீங்க, எங்க இருந்து கிடைச்சு உங்களுக்கு என்று சொல்ற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னா இப்ராஹிம் நபி வரைக்கும் தலைமுறை சொல்லி நிப்பாட்டுவாங்க. இப்ராஹிம் நபி வரைக்கும் தலைமுறையை சொல்ற பத்தி இப்னு கசீர் அந்த ஃபுசூலும் மின சீராங்கிற அவருடைய நூல்ல அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இப்ராஹிம் நபிக்கும் நபிகள் நாயகத்துக்கும் மத்தியில 15 பேர் உண்டு என்று சிலர் சொல்லுகிறார்கள், வேறு சிலர் 9 பேர் என்று சொல்கிறார்கள், வேறு சிலர் 7 என்று சொல்கிறார்கள், சில பேர் 40 என்று சொல்றாங்களாம். அதான் இப்ராஹிம் நபிக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு எத்தனை உனக்கு கண்டுபிடிக்க இல்லை. இப்ராஹிம் நபிக்கு பிந்தினவங்க ரொம்ப பிந்தினவங்க, அவங்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மத்தியிலேயே எவ்வளவு இருக்குதான், கொஞ்சம் பேர் 40ங்கிறாங்க, கொஞ்சம் பேர் 15ங்கிறாங்க, கொஞ்சம் பேர் 9ங்கிறாங்க, கொஞ்சம் பேர் 7ங்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம வந்துகிட்டு எப்படி ஆதம் வரைக்கும் தலைமுறை சொல்றது? இந்த மாதிரி தலைமுறை சொல்வதற்கு நமக்கு சான்று இல்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமுறையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா இப்படி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் முஸ்லீம்ல பார்க்கலாம், 4221வது Hadhees ல பார்க்கலாம். இன்னல்லாஹ் ஹஸ்தஃபா கினானத்த மின் உல்தி இஸ்மாயில், இஸ்மாயிலுடைய பிள்ளைகளில் கனானாவை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் இல்லையா? வஸ்தஃபா குரைஷம் மின் கனானா, இந்த கனானாவிட கூட்டத்தில் இருந்து குறைசு கூட்டத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். வஸ்தஃபா மின் குரைஷின் பனி ஹாசிம், குறைசு கூட்டத்திலிருந்து பனு ஹாசிமை தேர்ந்தெடுத்தான். வஸ்தஃபானி மின் பனி ஹாசிம், பனு ஹாசிமில் இருந்து என்னை தேர்ந்தெடுத்தான். இதுதான் ஆதாரமாக கிடைக்கக்கூடிய பரம்பரை பட்டியல். என்ன பட்டியலே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு ஹாசிம் குலத்தை சேர்ந்தவர்கள், ஆதாரம் இருக்குது. அந்த பனு ஹாசிம் என்பது குறைஷி என்ற குலத்தினுடைய ஒரு உட்பிரிவு, ஆதாரம் இருக்குது. குறைஷி என்பது இந்த கனானா என்பவருடைய வழித்தோன்றல்கள்ல உள்ளவங்க, ஆதாரம் இருக்குது. இந்த கனானாங்கிறவர் வந்து இஸ்மாயிலுடைய வழித்தோன்றல உள்ளவர், ஆதாரம் இருக்குது. இஸ்மாயில் இப்ராஹிம் நபியுடைய வழித்தோன்றல், ஆதாரம் இருக்குது. அப்புறம் ஆதமுடைய வழித்தோன்றல், அவ்வளவுதான் போகலாம். இதுதான் ஆதாரம் இருக்கே தவிர இவருடைய அத்தா அப்துல்லா, அப்புறம் அப்துல் முத்தலிபு, அப்துல் முனாவு, குசை கிலாபு, முர்ரா காபுன்னு சொல்லி என்னென்னமோ சொல்றாங்க பேர்களை. இதுகளெல்லாம் ஆதாரம் கிடையாது. இப்படி நம்ம சொல்லக்கூடாது. சரி, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பிலிருந்து 40 வயசு வரைக்கும் உள்ளதுல பெருசா நமக்கு சான்றுகள் கிடைக்கல. அதிகபட்சமா நம்ம என்ன தெரிந்து கொள்ளலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலேயே, சாதாரணமா எல்லாரும் மாதிரி பிறந்தாங்க, சிறு வயதிலேயே அவங்க தாய் தந்தையரை இழந்தாங்க. இதை நம்ம சொல்ல முடியும். இது Quran ஐ ஆதாரமா வைத்து கூட சொல்ல முடியும். 93வது அத்தியாயத்துல 6வது வசனத்துல எல்லாம் சொல்றான், அலம் எஜிதுக்க யதீமன் ஃபஆவா, அனாதையாக இருந்த உம்மை அரவணைக்கவில்லையா, நான் அரவணைக்கவில்லையா, அல்ல அரவணைக்கவில்லையான்னு கேட்கலாம். அனாதையா இருந்தாங்கன்னா தாய் தந்தை இழந்திருந்தாங்கன்னு அர்த்தம். அதாவது சின்ன பிள்ளையில இழந்திருந்தாங்கன்னு அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதையா இருந்தாங்க என்பதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. சின்ன வயசுலயே தாய் தந்தையரை இழந்தார்கள், ஆதாரம் கிடைக்கிறது. அதே மாதிரி என்ன கிடைக்குது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய பிறந்தது எப்பன்னு சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, நான் திங்கட்கிழமை பிறந்தேன். அது ரசூலுல்லாவுக்கு தெரிஞ்சிருக்குது, அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கான். அல்லது வீட்டுல திங்கக்கிழமை பிறந்த நாள் பண்ணு சொல்லியிருப்பாங்க, தெரிஞ்ச நண்பர் எப்படி தெரிஞ்சாங்கன்னு தெரியல. ரசூலுல்லாஹ் சொன்னா நம்ம ஏத்துக்கிற வேண்டியதான். சஹீஹ் முஸ்லிம்ல 1978வது Hadhees ல சுயில அன் சௌமில் இஸ்னைனி, திங்கட்கிழமை நோன்பு நோற்பது பற்றி அவர்கள்ட்ட கேட்கப்பட்ட போது ஃபகால ஃபீஹி உலித்து, அன்னைக்கு தான் நான் பிறந்தேன். ஒஃபீஹி உன்சில அலைய, அன்னைக்கு தான் நான் நபியாவும் ஆனேன், எனக்கு அருளப்பட்டது. திங்கட்கிழமை தான் நான் இறை தூதராகவும் ஆனேன், நான் பிறந்ததும் திங்கட்கிழமை தான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை பிறந்தாங்கன்னு நமக்கு ஆதாரம் இருக்கிறது. அவங்க தாயார் பேரு அப்துல்லா, தாயார் பேர் ஆமினா என்பதற்கும் தகப்பனார் பேர் அப்துல்லா என்பதற்கும் ஆதாரங்கள் இருக்கிறது. என்ன சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதும் போது மின் முகம்மது இப்படி அப்துல்லான்னு தான் எழுதுவாங்க. ஹெர்கல் மன்னருக்கு, கைசரு, கிஸ்ரா எல்லாருக்கும் எழுதும் பொழுது அவங்களுடைய கடிதங்கள் எல்லாம் ரெக்கார்ட்ஸா இருக்கிறது. புகாரி, முஸ்லீம் உள்பட ஏராளமான நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது எழுதும் போது மின் முகமது இப்னு அப்துல்லா, அப்துல்லாவின் மகன் முகமது எழுதுவது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க தகப்பனார் பேர் அப்துல்லா, அவங்க தாயார் பேர் ஆமினாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கிறது. பாட்டனார் பேர் அப்துல் முத்தலிபுக்கு ஆதாரம் இருக்கிறது, அபு தாலிபுக்கு ஆதாரம் இருக்கிறது, பெரிய தாங்கிறதுக்கு அப்பாஸுக்கு ஆதாரம் இருக்கிறது, ஹம்சாவுக்கு ஆதாரம் இருக்கிறது. இப்படிலாம் சில ஆதாரங்கள் இருக்கிறது. இதெல்லாம் ஓகே. அது பிறந்த நாள் இருக்கு, அதுல கூட நம்ம ஒரு தவறான ஆதாரம் இல்லை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஒரு குறையும் கிடையாது, பிறந்த நாளா தெரியலன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ற காலத்தில் அவங்க வாழவில்லை, அப்பெல்லாம் கவனிக்கவில்லை, அதனால ரெக்கார்ட் பண்ணல. எப்ப பிறந்தாங்க என்ற கருத்தை சொல்ல வரும் பொழுது 4 கருத்து சொல்றார் இப்னு கசீர்.
என்ன சொல்ற, அவரு தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய கருத்து என்னன்னு கேட்டா, ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை பிறை 2 பிறந்தார்னு அவர் சொல்றாரு. இப்னு கதீர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரபியுல் அவ்வல் மாசம் பிறந்தாங்க, அது திங்கட்கிழமை பிறந்தாங்க, அதுவும் பிற 2ல பிறந்தாங்கன்னு அவங்க சொல்றாங்க. இன்னும் அவர் சொல்லிவிட்டு சொல்றாரு, சில பேர் 8 என்றும் சொல்கிறார்கள், சில பேர் 10 என்று சொல்கிறார்கள், சில பேர் 12 என்று சொல்கிறார்கள். 4 சொல்றதுல இருந்த அதுக்கு ஒரு கன்ஃபார்மான ரெக்கார்டு இல்லைன்னு அர்த்தம். கன்ஃபார்மா திங்கக்கிழமைக்கு ரெக்கார்டு இருக்கு பாருங்க, அது கருத்து வேறுபாடு வராது. யாரும் செவ்வாய்க்கிழமை சொல்லவே காணோம். ஏன் சொல்றேன்னா ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டாங்க நான் திங்கள் பிறந்தேன். அவ திங்கள் பிறந்ததுல 4 கருத்து வரல. என்னைக்கு தேதியை சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, அது ரபியுல் அவ்வல் மாசத்துல அது வந்து பிறை 12, பிறை 2ல, பிறை 8ல, 10ல, 12ல இந்த 4 கருத்து இருக்கிறது. 12 உலகம் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அது கன்ஃபார்ம் கிடையாது. அதை வந்து அது மாதிரி சஹாபாக்கள் கொண்ட மீலாது Islam த்துல கிடையாது. கொண்டாடி இருந்து அதை வச்சா கண்டுபிடிச்சிருக்கலாம். அவங்க சஹாபாக்கள் கொண்டாடி இருப்பாங்க, அதை வச்சு கரெக்டா தேதியை கண்டுபிடிச்சிடலாம். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப பிறந்தாங்கிறது நமக்கு ரெக்கார்டு கிடையாது. ரபியுல் அவ்வல்ல பிறந்தாங்கன்னு கன்ஃபார்மா நமக்கு தெரியும், அது சொல்ல முடியும். திங்கக்கிழமை பிறந்தாங்கன்னு சொல்ல முடியும். அதுவும் எப்ப பிறந்தாங்க, எப்ப நபியானாங்கிறதுக்கு ஒரு ரெக்கார்டு கிடைக்குது. சஹீஹுல் புகாரியில 3948 3948 Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, ஃபத்ரத்து பைன ஈசா வ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்து மயத்து சனா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் ஈசா நபிக்கு மத்தியில இறை தொடர்பு நின்று போயிருந்த காலகட்டம், பத்திரத்துடைய காலம் 600 ஆண்டுகள் என்று இருக்கிறது. 600 ஆண்டுகள் என்று சல்மான் பார்சி ஒரு நபி தோழர் சொல்றார், அவர் ஆய்வு பண்ணக்கூடியவர் சொல்றார். அப்ப நான் ஈசா நபியில அவர் ஏன்னா அவர் கிறிஸ்தவத்தில இருந்து பாதிரியாரா இருந்து Islam த்துக்கு வந்தவர் இல்லையா, அவருக்கு அந்த கிறிஸ்தவ அந்த வரலாறு அவருக்கு தெரியும், ரசூலுல்லாஹ்வுடைய எப்ப நபியானங்கிற வரலாறு அவருக்கு தெரியும். ரெண்டையும் வச்சு அவர் தான் சொல்ல முடியும். ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரா இருந்து Islam த்துக்கு வந்தவரால் தான் அதை கரெக்டா சொல்ல முடியும். அவர் என்ன சொல்றாருன்னா, ஈசா நபிக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வந்து 600 வருஷத்துக்கு பிறகு வந்தது. அதுக்கு வந்து புகாரில நமக்கு என்ன இருக்கு, ஆதாரம் கிடைக்கிறது. ஒண்ணு இருக்கு, எந்த வருஷம் பிறந்தாங்க என்பதுல யானை ஆண்டு பிறந்தார்கள் என்று Hadhees இருக்குங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யானை ஆண்டு, நான் அதாவது யார் சொல்றா, கைஸ் இப்னு மஹரமா என்று சொல்றாரு. இது முஸ்னத் Ahmed ல இருக்கு, சஹீஹான Hadhees தான். அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யானை ஆண்டில் பிறந்தோம். அந்த காலத்துல உள்ளவர் சொல்றார், நானும் பிறந்தது யானை வருஷத்துலதான், ரசூல்லா பிறந்தது யானை வருஷம், நாங்க ரெண்டும் ஒரே காலத்துல உள்ளவங்க, ஒரே நாள்ல பிறந்தோம், ஒரே நாள்ல வேற பிறந்திருக்கிறார். ஏன் அது சின்ன அந்த பிறந்திருக்காரு. யானை ஆண்டுனா என்ன எல்லாருக்கும் தெரியும், யானை ஆண்டுங்கிறது.